ஏய், அங்க பாரு, பாபா உட்கார்ந்து இருக்காரு. பாபா, பாபா, ஏன் இந்த ராத்திரியில எங்களை இவ்ளோ அவசரமா வர சொன்னீங்க?
டாலிஷ், ஷீபா, முதல்ல இது பாருங்க. ஷீபா, டாலிஷ், நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த மான்ஸ்டர் கிட்ட இருந்து நம்ம உலகத்தை காப்பாத்தணும்.
பாபா, சும்மா வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதீங்க. நல்லா யோசிச்சு தான் பேசுறீங்களா? நாங்க அந்த மான்ஸ்டர் கிட்ட சண்டை போட்டு இந்த உலகத்தை காப்பாத்துவோமா? நீங்க இங்க உட்காந்துக்கிட்டு தூங்கிட்டு இருப்பீங்களா?
டாலிஷ், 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 என்னோட ஒரு ஃப்ரெண்ட அமேசான் காட்டுல இருக்க ஒரு அனகொண்டா புடிச்சிட்டு போயிடுச்சு. அவனை காப்பாத்த தான் நான் இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கேன். இது புரியாத நீங்க என்னென்னவோ பேசிட்டீங்க.
என்ன மன்னிச்சிருங்க பாபா, நான் தெரியாத பேசிட்டேன்.
பாபா, மான்ஸ்டர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சே, அதுகிட்ட நாங்க எப்படி சண்டை போட முடியும்?
ஷீபா, நீ அதை பத்தி எதுவும் கவலைப்படாத. அதோ அந்த பாக்ஸ்ல சூப்பர் ஹீரோ Dress இருக்கு. நீ அதை போட்டு போய் இந்த உலகத்தை காப்பாத்தலாம். அந்த Dress நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ஹீரோ பவர் வந்துரும். அதை வச்சு நீங்க இந்த உலகத்தை காப்பாத்தலாம்.
என்னது, சூப்பர் ஹீரோ ட்ரெஸ்ஸஸா?
சரி, இப்போ நான் அமேசான் காட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நான் திரும்ப வரும்போது நீங்க அந்த மான்ஸ்டர் அழிச்சிட்டீங்கன்ற செய்தியை தான் நான் கேட்கணும்.
ஷீபா, வா, நம்ம இப்ப போய் இந்த உலகத்தை காப்பாத்தலாம்.
ஆ, வா டாலிஷ், நம்ம போலாம்.
அங்க பாரு ஷீபா, அந்த மான்ஸ்டர் அங்க போயிட்டு இருக்கு.
ஆமா டாலிஷ், நானும் பாத்துட்டேன். அட கடவுளே, இந்த மான்ஸ்டர் ரொம்ப மோசமா இருக்கே.
ஷீபா, தள்ளி, அந்த மான்ஸ்டர் நம்மள தாக்குது. ஏ மான்ஸ்டர், நீ எங்களையே தாக்க வரியா? நாங்க உன்னோட சக்திசாலின்னு எப்படி காமிக்கிற பாரு. ஹே, இந்த மான்ஸ்டர் கதை முடிஞ்சிருச்சு. நாம இந்த உலகத்தை காப்பாத்திட்டோம். Jolly jolly.
বউ ছাড়লাম আমি আর তো গেলাম।